வருங்கால ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கறோம் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அன்பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் தொடரும் ரெண்டாயிரத்தி பதிமூணு பேட்சுடைய ஆசிரியர்களுடைய போராட்டங்கள் ஸோ இரண்டாயிரத்தி பதிமூன்று பேட்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெட்டில் பாஸ் பண்ணவங்களுக்கு எப்போ சார் பணி நியமனம் வழங்கிருக்கீங்க அப்படின்ட்டு பல ஆயிரம் பேர் வந்து தினசரி டிஆர்பிக்கு மெயில் அனுப்பிய வண்ணமும் அங்கங்கே போஸ்ட் போட்ட வண்ணமுமே இருக்காங்க ஆனால் பனி வந்த பாடு இல்லைங்க சிஎம் செல்முத்தர் கொண்டு அவங்க பதில் போட்டுகிட்டே இருக்காங்க ஆனால் அவர்களுக்கு கிடைக்கிற ரிப்ளை வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் விரைவில் முடிவு கூறுவார் அப்படின்றது தான் போயிட்டுருக்கு அதே போல் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு உண்டான பணி நிரந்தரமும் தற்காலிக ஆசிரியர்களுக்கு உண்டான பணி நிரந்தரமோ புதிய அறிவிப்புகள் எதுவுமே வெளியிடல டிஆர்பியுடைய ஆனிவல் பிளானரும் வெளியிடல மிகுந்த வருத்தத்தை தெரிவிக்கிது அப்படின்ட்டு ஆசிரியர் சங்கங்களை கோரிக்கை வச்சுருக்காங்க ஸோ ஆசிரியர் தொடக்க பள்ளி தொடக்க நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் முக்கிய தகவல் வெளியிட்டிருக்காரு ஸோ முஸ்தரி அருகே தொட்டியத்தில் கொங்குநாட் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் அறுபத்தி ஏழாவது தேசிய அளவிலான பதினேழாவது வயது பள்ளி மாணவர்களுக்கான வாலிபால் போட்டி கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது இந்த போட்டியினை தமிழக துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கொய்யாமொழி அவர்கள் நேரில் பார்வையிட்டு மாணவிகளை வாழ்த்தி பேசினார் அப்போது மாணவிகளுக்கு ஷர்ட் மற்றும் வாலிபால் ஆகியவற்றை பரிசளித்தார் அதன் பின் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் வெளியிட்ட தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அதற்கான நிதி தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவதற்கு பல மாநிலங்கள் தயங்குகின்றன காரணம் அதற்கான நிதியினை ஒதுக்கீடு செய்து வீர வீராங்கனைக்கு தேவையான வசதிகளையும் கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அந்த வகையில் தமிழக முதல்வர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகியோர் விளையாட்டுத்துறையில் மாணவிகள் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து தேசிய அளவிலான போட்டிகளை தமிழகத்தில் நடத்தி வருகின்றனர் தற்பொழுது இன்று ஒரு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது அதில் அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு மாநில முன்னிலைப்படி பதவி உயர்வு வழங்கலாம் அப்படின்ற ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க ஒன்றிய அளவில் வழங்கப்பட்டு வருகின்ற துவக்க மற்றும் நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்களுக்கு மாநில அளவிலான முன்னுரிமைப் பட்டியல் வந்து தயார்ப்பு செய்யப்பட்டுள்ளது அதன்படி பதவி உயர்வு வழங்கும் ஆணை தமிழக முதல்வரின் ஒத்துழைப்போடு நேற்று அரசாணையாக வெளியிட்டிருக்காங்க நிகழ்ச்சியில் மாவட்ட அதிகாரி கிருஷ்ணபிரியா மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் அலுவலர்கள் எல்லாமே உடன் ஸோ இந்த அரசாணை வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்பது இதனால் இடைநிலை ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே அஃபெக்ட் ஆகிருக்காங்க ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சம்பள உயர்வே சரியாக கொடுக்கல ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுலேருந்தே இது வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கை வச்சது இப்போ தான் நிறைவேற்றிருக்காங்க ஸோ இதனால் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதரவே இல்லை அந்த அரசாணைக்கு அரசாணையை திரும்பவும் மாற்றி அமைக்கணும் அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாம் வச்சிருக்காங்க பொறுத்தவரை நம்ம பார்க்கலாம் ஸோ ஒன் ஃபார்ட்டி நைன் ஜிஓவை தள்ளுபடி செய்கிறதுக்கு உண்டான அமைச்சரவை கூட்டங்கள் எல்லாமே தொடங்கிட்டாங்க அந்த அமைச்சரவை கூட்டத்தில் தேர்தலுடைய விதிமுறைகளை அப்டேட் பண்ணணும் ஸோ வருங்காலங்களில் தேர்தல் தொடங்க இருக்குது அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா புதிய விதிமுறைகள் ஸோ தேர்தல் வாக்குறுதிகள் என்ன கொடுத்தோமோ அதை நாம் நிறைவேற்றணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஸோ ஒன் ஃபார்ட்டி நைன் ஓவர் நீக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க கொடுத்துருக்காங்க அதே போல் நியமன தேர்வை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது மட்டுமே கிடையாது பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தர அரசாணையை நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாம் இதற்குண்டான அமைச்சரவை கூட்டங்கள் எல்லாமே நடைபெற்று வருகிறது பாலிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் முக்கிய முடிவுகளை வெளியிடுவார் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறாங்க டி மற்றும் கல்வித்துறை சொந்தமான அனைத்து வகையான செய்திகளையும் கூட இணைந்திருங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்